நண்பர்களே, போன பாட்டுல சமையலறையில் இருந்து வழிந்த அரிசி கழுவிய நீர் கூட நெற்பயிரை வளர்த்ததுன்னு பார்த்தோம். இப்போ அதைவிட இன்னும் ஒரு படி மேல போய் அந்த நாட்டின் செல்வம் எப்படி இருந்ததுன்னு கம்பர் சொல்றார். கேளுங்க.
சூட்டுடைத் துணை தூ நிற வாரணம் தாள்-துணைக் குடைய தலை சால் மணி மேட்டு இமைப்பன மின்மினி ஆம் என கூட்டின் உய்க்கும் குரீஇயின் குழாம்அரோ.
பாருங்க, கம்பர் எங்கே இருந்து ஆரம்பிக்கிறார்னு. சூட்டுடை துணை தூ நிற வாரணம், தலையில் கொண்டை கொண்ட தூய நிறமுள்ள சேவல் ஜோடிகள் அல்லது கோழிகள். இந்த வாரணம்ங்கிறது இங்கே கோழி இனத்தை குறிக்குது. தாள் துணை குடைய தலைசால் மணி. அந்த சேவல்கள் தன்னோட ரெண்டு கால்களாலையும் குப்பையையோ மண்ணையோ கிளறுது. இப்படி தன்னோட கால்களாலையும் துணையான மற்றொரு காலாலையும் குடையும் போது அங்கே என்ன கிடைக்குது? தலை சிறந்த மதிப்புமிக்க மணிகள். சாதாரண கற்கள் இல்லை. தலை சால் மணி, அதாவது மற்ற எல்லா மணிகளை விடவும் உயர்ந்த விலையுயர்ந்த மணிகள். மேட்டு இமைப்பன மின்மினி ஆம் என. அப்படி கிளறும்போது அந்த மண் மேடுகளில் அந்த மணிகள் பளபளன்னு மின்னுதாம். கண்ணை பறிக்கும் ஒளி. அதை தூரத்திலேருந்து பார்க்கிற குருவி கூட்டங்கள். இந்த குறிங்கிறது சின்னஞ்சிறு குருவிகளை குறிக்குது. அடடா, இது மின்மினி பூச்சி போல இருக்கேன்னு என்ன ஒரு அறியாமை பாருங்க. கூட்டின் உய்க்கும் குரீஇயின் குழாமரோ. அதை மின்மினி பூச்சின்னு நினைச்சு அந்த பளபளக்கும் மணிகளை எடுத்துட்டு போய் தன்னோட கூட்டிலே வச்சுக்குதாம். என்ன ஒரு காட்சி! என்ன சொல்ல வரார் கம்பர்? அந்த கோசல நாடு அவ்வளவு செழிப்பாக இருந்ததாம். அங்கே தூக்கி எறியும் குப்பையில் கூட சாதாரண கற்கள் இருக்காதாம். விலை உயர்ந்த மணிகள் தான் சிதறி கிடக்குமாம். அது பளபளன்னு மின்னும்போது அதை மின்மினி பூச்சின்னு சின்னஞ்சிறு குருவிகள் தப்பு கணக்கு போட்டு வெளிச்சத்துக்காக தன்னோட கூட்டுக்கு எடுத்துட்டு போகுதாம். இந்த இடத்துல கம்பர் ஒரு அழகான அணியை பயன்படுத்தி இருக்கார். அதுதான் மயக்க அணி. ஒரு பொருளை பார்த்து இன்னொரு பொருளா தப்பு கணக்கு போடுறது, குழம்பி போறது. இங்கே மணிகளை பார்த்து குருவிகள் மின்மினின்னு தப்பு கணக்கு போடுது. இது எதனால? அந்த மணிகளின் அளவு கடந்த பளபளப்பால் தான். அதைவிட முக்கியம், அந்த நாடு எந்த அளவுக்கு செல்வம் கொழித்திருந்தது என்பதை காட்டுறதுக்கு இந்த காட்சியை பயன்படுத்துறாரு. சாதாரண சேவல் காலை வச்சு கிளர்ற குப்பையில கூட இப்படி மணிகள் கிடைக்குதுன்னா அந்த நாட்டோட செல்வம் எவ்வளவு பெரியது. குருவிகள் கூட செல்வத்தை அலட்சியமா பார்க்குதுன்றதை இப்படி நயமா சொல்றார் கம்பர்.
அந்த சின்னஞ்சிறு பறவைகளின் அறியாமை வழியே ஒரு நாட்டின் அளவற்ற செல்வத்தை நம் கண்முன்னே நிறுத்துகிறார். என்ன ஒரு கற்பனை, என்ன ஒரு சொல்வளம்! கம்பனின் கவித்திறன் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது இல்லையா? இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்க செல்வங்களை நாம் எந்த அளவுக்கு மதிக்கிறோம், பயன்படுத்துறோம் அல்லது வீணாக்குறோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு கணம் சிந்திக்கலாம்.